அட பேதியில ஓவா, எங்கிட்டு போய் தொலைஞ்சா? காலங்கத்தால வயிறு சுள்ளுன்னு பசிக்குது. உன்னையும் ஆக்காம எங்க போனா? இன்னைக்கு வரட்டும், வைக்கிறேன் கச்சேரி. எல்லாம் என் மாவன் கொடுக்குற இடம், அதான் இந்த ஆட்டம் ஆடுறா. மருமவ முக மலர்ச்சியா வர்றத பார்த்தா எங்கேயோ நமக்காக ரொட்டி சால்னா வாங்க போயிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, நம்மளும் சிரிச்ச முகமா என்ன ஏதுன்னு விசாரிப்போம். என்ன மருமவளே, எங்க கடைக்கா போயிட்டு வர? ஆமாத்த, உங்களுக்கு பிடிச்ச உப்புமாவை செய்யணும்னு பார்த்தா எனக்கு சரியா செய்ய வர மாட்டேக்கு. அதான் பக்கத்து வீட்டு மரகத காட்டை கொடுத்து ரவைய கிண்டி வைக்க சொன்னேன். அட பேதியில ஓவா, உப்புமா கிண்டதுக்கே உனக்கு வராதாக்கும். அதை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்காரிட்ட கொடுத்து உப்புமா கிண்ட சொல்லியிருக்கியா? உன்னெல்லாம் வெள்ளாவில வச்சுதான் அவிக்கணும். என்னத்த ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, உப்புமா கிண்டதுக்கு காலேஜ்ல போய் தான் படிச்சுட்டு வரணும். நானும் என்னமோ ஏதோ எங்கேயோ போயிட்டியே, ஏதோ கடையில இருந்து வாங்கிட்டு வர போறியேன்னு நினைச்சேன். சே சே, கடையில வாங்கி திங்க முடியுமா? விலைவாசி விற்கிற விலையில கடையில போய் வாங்கி தின்னா வீடு உருப்பிட்டுரும். அதான் ரவையை கிண்டி உப்புமா திங்கலான்னு கொடுத்துட்டு வந்திருக்கேன். யாருகிட்ட? என்கிட்டயா? இருக்கு, உன்னை ஒரு வாரத்துல ஊரை பக்கம் அனுப்புறேனா இல்லையான்னு பாரு. என்ன பரட்டாசி, எப்படி இருக்க? ஏவள, என் பேர் என்ன பரட்டாசி ஐப்பசிஞ்சு கிடக்க? என் பேரு புண்ணியவதிய சுருக்கி புனிதான்னு ஸ்டைலா விட்டுருக்கேன். நீ என்னன்னா பரட்டாசி ஐப்பசிஞ்சு கிடக்க? அட போங்க மைனி, நீங்க வேற காமெடி பண்ணிக்கிட்டு. போன மாசம் என்ன சங்கீதான்னு கூப்பிடுனீங்க, இந்த மாசம் புனிதான்னு கூப்பிடுங்க. மாசத்துக்கு ஒரு பேரை வச்சா நான் என்னன்னு கூப்பிடுறது? ஏன் மைனி எங்கிட்டு போயிட்டு வரியே? என்ன வேலை செய்யறது? என் புருஷன் எனக்கு சங்கீதான்னு பேரு விட்டாரு, அதான் ஒன்னு அப்படி கூப்பிட சொன்னேன். என் அப்பா அத்தா விட்ட பேரு புண்ணியவதி, அதை தான் நானும் புனிதான்னு வச்சுக்கிட்டேன். சரி மைனி, பேர்ல என்ன இருக்கு? ஏதோ ஒண்ணு சொல்லுங்க, எங்க போயிட்டு வரியே? நான் எங்கிட்டு போக போறேன், என் மாவா வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். உனக்கு என்ன மருமவா நேர காலத்துக்கு சோறாக்கி போடுதா? எனக்கு அப்படியா? மண்ணாங்கட்டி சோறாக்கி போடுதாலாம்ல, சோறாக்கி. காலங்கத்தால அடுப்பங்கரையில போய் பார்த்தா அடுப்பங்கரைய தொடச்ச மாதிரி இருந்துச்சு. சரி, நம்மளுக்காக கடைக்காட்டுல போய் ஏதோ வாங்க போயிருக்கா போலன்னு பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரிட்ட ரவையை கொடுத்து உப்புமா கிண்ட சொன்னாலாம். அவ உப்புமா கிண்டதுக்கே இப்படின்னா எனக்கு இவ சோறாக்கி போடுதாலாக்கும் சோறாக்கி. அடப்பாவமே, இப்படி இல்லாமா இருப்பா? என்ன தென்னு சொல்ல சொல்றியே? எல்லாம் நான் வாங்கிட்டு வந்து வரோம். என் மவ காரிட்ட போனா அவ எனக்கு சோறு படணுமேன்னு விரட்டி முடுக்கிறா. சரி, மருமக காரிட்ட உட்காந்து காலை நீட்டிக்கிட்டு திங்கலான்னு பார்த்தா இவ அதுக்கு மேல என்ன செய்ய சொல்றியே? வயசாயிட்டுனா உசுரோடையே இருக்க கூடாது போல. எல்லாரும் இப்படித்தான் படுத்தி எடுக்காளுவோ. என்ன செய்ய? சரி வா உட்காரு, செத்த காலாட உட்காந்து பேசலாம். ஆமா மைனி, சட்டு புட்டுன்னு நேர காலத்தோட போய் சேர்ந்தாதான் மறுவாத.
சூப்பரா வளர்ந்துடணும் சரியா? நல்லா பெருசா வளரணும், சேட்டை பண்ணாம இருக்கணும் சரியா? அண்ணன் வந்து தினமும் உனக்கு தண்ணி ஊற்றுவேன், நீ நல்லா வளர்ந்து அப்படியே சூப்பரா இருக்கணும் தெரியுமா? நீ என் தனியா இருக்கணும்னா அண்ணா உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இரு, சரியா? இல்ல தம்பி, என்னடா பேசிட்டு இருக்க செடிக்கிட்ட? செடிக்கிட்ட என்ன பேசுவா? தமிழ்ல தான் பேசிட்டு இருக்கேன். என்ன இங்கிலீஷ்லயா பேசுவேன்? செடி நீ சேட்டை பண்ணாம இருக்கணும், சீக்கிரம் வளர்ந்துடணும்னு சொல்லிட்டு இருந்தேன். என்னடா சொல்ற? செடி என்னைக்காவது சேட்டை பண்ணுமால? ஏம்ல இப்படி எல்லாம் பேசுற? அதெல்லாம் பண்ணுமே. உனக்கு வேணா தெரியாம இருக்கலாம். செடி சேட்டை பண்ணும். அம்மா அங்க வந்துச்சுன்னா அம்மா சாலையை பிடிச்சி இழுக்கும். அதான் சேட்டை பண்றது. அதான் சேட்டை பண்ணாம இரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஏழு போல தம்பி, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. செடி எப்படி சாலையை பிடிச்சி இழுக்கும்? அம்மா சாலை தான் செடி மேலே பட்டுரும் தெரியுமா? செடி அசையாம அப்படியே தான் இருக்கும் செடி, தெரியுமா? போன, உனக்கு ஒண்ணுமே தெரியல. மனுஷனுக்கு உயிர் இருக்கு, அத மாதிரி பறவைக்கு உயிர் இருக்கு, அத மாதிரி செடிக்கும் உயிர் இருக்கும் தெரியுமா? அப்போ செடியும் பேசும், செடி கூட பேசு, அது அப்படியே ஆடி ஆடி நம்ம கூட பேசும் தெரியுமா? நான் போல தம்பி, என்னென்னமோ சொல்லிட்டேன், எனக்கு ஒண்ணுமே புரியல. அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் புரியாத. நான் காக்கா கூட பேசுவேன், அப்புறம் நான் எல்லாத்து கூடயும் பேசுவேன் தெரியுமா? அப்புறம் செடி கூட பேசுவேன், அப்புறம் அங்க உட்காந்துருக்குல சேடு அது கூட கூட பேசுவேன் தெரியுமா? உனக்கு தான் ஒண்ணுமே தெரியாது. என்ன சொல்ற தம்பி? சேடு கூட பேசுவியா? எப்படி பேசுவ? இப்ப பாரு. என்ன சேரு, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? இப்ப அண்ணன் உன் மேல ஏறி உட்கார போறேன். உனக்கு வலிக்குமா சொல்லு? வலிக்குமா சொல்லு? இல்ல அண்ணன் உட்கார்ந்துக்கிட்டா? எங்க அண்ணன் பின்னாடி நிக்கிறான், அவனுக்கு கேக்குற மாதிரி சொல்லு. வெக்கப்படுறியா? சரி சரி, நானே சொல்றேன், சரியா? என்ன தம்பி, சார் உன்கிட்ட பேசுதாக்கும் பொய் சொல்லாதல. அட போனே, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. சார் என்ன சொல்லிச்சு தெரியுமா? அண்ணனை பார்த்த உடனே எனக்கு வெக்கமா இருக்கு, நீ வந்து உட்காந்துக்கோ, அதெல்லாம் எனக்கு வலிக்காது அப்படின்னு சொல்லிச்சு. அதான் நான் வந்து உட்காந்துக்கிட்டேன். ஏழு போய் சொல்லாதல, அது எப்படி சாரு பேசும்? பூனை பேசினா நம்புவ, காக்கா பேசினா நம்புவ, குரங்கு பேசினா நம்புவ, நிலா கூட மனுஷன் பேசினா நம்புவ, ஆனா சேரு கூட பேசினா நம்ப மாட்டியா? அதெல்லாம் எல்லாருக்கும் உயிர் இருக்கு தெரியுமா? எல்லாம் பேசும். என்ன சேரு அசையாது, ஆனா நான் ஊன் சொன்னா அதுவும் ஊன் சொல்லும் தெரியுமா? சரி தம்பி, நீ புதுசு புதுசா என்னெல்லாமோ சொல்ற. மனுஷனுக்கு உயிர் இருக்கு, செடிக்கு உயிர் இருக்கு, சரி, ஆனா சேருக்கு எப்படி உயிர் இருக்கும்? ஐயோ அண்ணே, சேரு நமக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு. நான் இப்ப உட்கார்ந்துருக்கேன், எவ்வளவு நேரம்னாலும் என்னைய அது அப்படியே தாங்கி பிடிச்சிக்குது. அதனால நான் மரியாதை கொடுத்து உட்காரட்டா அப்படின்னு கேக்குறேன். உனக்கு இஷ்டம்னா நீயும் கேளு. அதை விட்டுட்டு அதை கூட பேசாதேன்னு சொல்ற. அந்த செடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால நீ வீட்டுக்கு வரியா அப்படின்னு கேட்டேன். அப்படியே கூட்டிட்டு வந்துட்டேன். அதான் யாரும் இல்லாத நேரம் அது என்கிட்ட பேசணும்னு ஆசைப்படும்ல, அதான் பேசினேன். அதெல்லாம் சரிதான். பின்ன ஏம்ல அது என்கிட்ட பேசுச்சுன்னு போய் சொன்னேன்? அது சும்மா ஒரு ஜாலிக்காக சொன்னேன். சரி, நீ அம்மாவுக்கு போன் போட்டு பேசுனியா? அம்மா எப்போ வருதா? எனக்கும் அம்மாவும் தேடுதுல. வாழ நம்ம ரெண்டு பேரும் அம்மாவுக்கு போன் போட்டு வீட்டுக்கு வர சொல்லுவோம். ஆ சரிண்ணே.
என்னக்கா இங்கே உட்காந்துட்டு ஏதோ யோசனையில் இருக்க போல. அதெல்லாம் ஒன்றும் இல்லட்டி, சாப்பிட்டியா? ஐயோ என்னக்கா நீ, நான் உன்கிட்ட கேட்க வந்தா நீ என்கிட்ட கேட்குற. எனக்கு பசிக்கவே மாட்டேக்கிக்கா. ஐயோ அக்கா, அத்தாங்கிட்ட பேசுறேன்னு சொன்னியே, பேசுனியா? என்ன சொன்னாரு? அந்த ஆளை பத்தி என்கிட்ட பேசாத, சரியான வெறுவாக்கட்ட மனுஷன். சீ, மனுஷன் அந்த ஆளு. எக்கா என்னாச்சு, புதுசா ஏதோ குண்டு தூக்கி போடுற? ஏக்கா அத்தான் எதுவும் உன் மேல கோவப்பட்டாரா? அந்த ஆளுலாம் ஒரு மனுஷன். சீ, அவனை பத்தி பேசாத, துப்பு கட்ட மனுஷன். ஒழுங்கு மரியாதையா உன் மனசை மாத்திக்கிட்டு வேற ஒருத்தனை பார்த்து கல்யாணம் கட்டிக்கோ, அப்பதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த ஆளுக்கு அறிவே கிடையாது. இப்ப வேற எவகிட்டயோ பேசிக்கிட்டு அலையிறதா கேள்விப்பட்டேன். எனக்கு ஆத்திர ஆத்திரமா வந்துச்சு. நேத்து அம்மா கூட சொல்லுச்சு, கடத்தெருல எவ கூடயோ பாத்திருக்கு. என்னக்கா சொல்ற? அறிவு கட்டத்தனமா உளறாத. அத்தானை பத்தி உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும். அவரு வேற யாருக்கிட்டையும் பேச மாட்டாரு. சாதாரண நம்ம பேசியிருந்திருக்கலாம். உனக்கு ஏதாவது கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா? அத்தான் என் மனசுல ஆணித்தரமா இருக்காரு. அவரை தவிர என்னால வேற யாரையும் நினைச்சு கூட பார்க்க முடியாது. சும்மா லூசுத்தனமா ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத. அடியே, நான் பொண்டாட்டியா நீ பொண்டாட்டியா? பொண்ணை விட அவரை பத்தி எனக்கு தான் நல்லா தெரியும். லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்காத. வேணும்னா அம்மாவை கூப்பிட்டு கேளு. அப்படி உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நானே கூட்டிட்டு போய் உன்னை நேர்ல காட்டுறேன். அப்ப நீ மனசை மாத்திக்குவியா? இம்மா, இவ என்னம்மா சொல்றா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. என்னத்தானே சொல்ல சொல்ற? என்ன சொல்ல சொல்ற? நான் என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்துட்டு தான் இவட்ட வந்து விசாரிச்சேன். அதுக்கப்புறம் தானே தெரியுது இவ அதனாலதான் அங்க கத்திக்கிட்டு இங்க வந்திருக்கானே. இல்லனா அந்த ஐஸ்வர்யா மேல அந்த அளவுக்கு கோவப்பட்டுட்டு வர மாட்டாளே. சரியான துப்பு கட்ட பையன். ஒருத்தி பத்தல, ரெண்டாவது பத்தல, மூணாவது ஒருத்திய வச்சுட்டு அவகிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத என் கண்ணால பார்த்தேன். எனக்கு திடுக்குன்னு ஆயிட்டு. இங்க வந்து இவாட்ட கேட்டா அப்புறம்தான் உண்மையை சொல்றா.
ஐயோ அக்கா, எனக்கு தலையே சுத்திரும் போல இருக்கு. என்னால நம்பவே முடியலக்கா.
ஏய், நான் சொல்றத சொல்லிட்டேன். நான் உன் அக்கா, உன்கிட்ட என்ன பொய்யா சொல்ல போறேன்? நம்புறதோ நம்பாதோ உன் இஷ்டம். நீ கண்ணால பார்த்தாலாது நம்புவியான்னு எனக்கு தெரியல.
இக்கா, எனக்கு தலையே சுத்துதுக்கா. இந்த அளவுக்கு மோசமானவரா அத்தான்?
நான் என்ன தட்டி சொல்ல? நீ ஆளை பார்த்து எடை போடுற. ஆளை பார்த்து நம்பாத. அவரு சரியான நாடகக்காரரு, பாக்குறதுக்கு தான் அப்படி இருப்பாரு. நீ அழகுல மயங்குற. ஆனா நான் உண்மையை பார்த்து அருவருத்து வெறுத்து ஒதுக்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்கேன்.
எனக்கு என்ன சொல்லுன்னே தெரியலக்கா. நான் என்னத்துல குறைஞ்சிட்டேன்? நான் அழகுல குறைஞ்சிட்டேனா இல்ல வயசுல குறைஞ்சிட்டேனா? என்னை விட இன்னொருத்தி அவருக்கு பெருசா போச்சா? அதான பார்த்தேன். ச்சே, இப்படி இருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலக்கா. மனசெல்லாம் வலிக்கு. நான் என் கண்ணால பார்த்தா அங்கேயே அவரை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
ஏய், அவனை தூக்கி எறிஞ்சிட்டு ஒழுங்கா வேற மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு வாழ்ற வழிய பாரு. நான் என்னைக்காவது உன் ஆசைக்கு தடை சொன்னனா? இப்ப அவனை என்னால நம்ப முடியல. அவன் சரியில்லை. இனிமையும் நீ அவனை நினைச்சுக்கிட்டு இருந்தா கிறுக்காதான் இருக்கணும்.
அம்மா, எனக்காக ஒரு நாள் பொறுத்துக்கம்மா. நான் அவ யாரு, எப்படிப்பட்டவா, என்னை விட அழகுல உயர்ந்து இருக்காளான்னு பார்த்துட்டு என் மனசை மாத்திக்கிறேன்.
சரிடி, நீ இந்த அளவுக்கு சொல்றதுனால நானும் உன்னை கூட்டிட்டு போய் காட்டுறேன். உன் கண்ணால பார்த்தாலாவது நம்புவல?
எனக்கு இப்ப கூட கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லைக்கா. நான் என் கண்ணால பார்த்துட்டு நம்புறதா வேண்டாமான்னு முடிவு பண்ணுதேன்.
சரிடி, நீ பொறுமையை இரு, நான் உன்னை நேர்ல கூட்டிட்டு போய் காட்டுறேன். இங்க பாரு, அந்த ஆள் எவ கூடயோ பேசிக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கத நீ நேர்ல பார்த்த, அதுக்கப்புறம் அந்த ஆளு பக்கமே தலை வச்சு படுக்க கூடாது. என்ன நான் சொல்றது புரிஞ்சிச்சுல்ல?
சரிம்மா, அது மட்டும் உண்மையா இருக்கட்டும். அப்புறம் நீங்க சொல்றபடி நான் கேட்குறேன்.
சேட்டி, நான் உன் அக்கா, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பேன். நீ கெட்டு போகணும்னு நினைப்பனா? அந்த ஆளு நல்ல புத்தியோட இருந்தா கண்டிப்பா நானே உனக்கும் அந்த ஆளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருப்பேன். ஆனா அந்த ஆளு இன்னும் ஒருத்தி கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது எப்படி என்னால உன்னை கட்டி வைக்க முடியும்?
சரிக்கா, நீ சொல்றத நான் நம்புறேன். நான் போய் கண்ணால் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணுறேங்க்கா.
சரி டி, வருத்தப்படாத. எப்பா, இவ எப்படியோ மனசு மாறினா போதும் டி. ஆனா அந்த ஆளு எவ கூடயோ பேசிக்கிட்டு இருக்கிறது எப்படி டீ காட்டுறது? அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல. சரி, பொறுமையை இரு, ஏதாவது ஒரு வழி பிறக்கும். எப்படியோ டி, பிறக்கிற வழி நமக்கு சாதகமா இருந்தா ரொம்ப நல்லதா இருக்கும். நீ கவலைப்படாதம்மா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். இவளுக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல மாப்பிள்ளையோட கல்யாணம் நடக்கணும், அதுதான் என் ஆசை.
என்னை மன்னிச்சிருட்டி, நான் உனக்கு எத்தனையோ கெடுதல் பண்ணியிருக்கேன். ஆனா உன் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பாரு, உன் மனசு யாருக்கும் வராது.
பரவாயில்ல விடுமா, அதெல்லாம் பெருசுப்படுத்தாத. சரி, நீ சாப்பாடு பண்ணு, நான் போய் பசங்களை பார்த்துட்டு வரேன். சரிடி. ஏங்க முகத்தை ஒரே அடியா சீரியஸா வைக்காதீங்க. இந்த இடம் யாருக்கும் தெரியாது, அதான் உங்களை இங்க வர சொன்னேன்.
அடிப்பாவி, என்ன வேலையெல்லாம் பாக்குற? உன் தங்கச்சிக்காரி தான் பெரிய துப்பறிவாளியாச்சியே. அவ எங்கனாலும் உன் பின்னாடியே அலைவாளே.
ஏங்க அதை விடுங்க, அது ஒரு லூசு, என்னத்தையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு விஷயத்தை ஃபோனில் சொல்கிறேன், நீங்கள் அந்த மாதிரி நடந்துக்கோங்க. அதோட இந்த சாப்டர் க்ளோஸு.
ஆமா தாயே, எங்களால முடியல. பசங்களும் உன்னை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேரு.
என்னடா அம்மாவை தேட ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஐயோ அம்மா, நீ இல்லாம வீடு வீடாவே இல்ல, நல்லாவே இல்ல தெரியுமா? சீக்கிரமா வாமா, உன் ஆட்டம்லாம் போதும்.
இன்னும் 2 டேஸ் தான் அம்மா உங்க கூட இருப்பேன், போதுமா?
உண்மையில நீ இல்லாம போர் அடிக்குமா. வீட்டுல நாடமே போக மாட்டேங்குது தெரியுமா? நீ இருந்தா நல்லா இருக்கும். ஆனா ஐசம்மா கதையெல்லாம் சொல்லதான் செய்யுது. ஆனாலும் என்னமோ மாதிரி இருக்கு. சீக்கிரம் வந்துருமா.
என் செல்ல குட்டிகளுக்கு அம்மாவை தேடிச்சா? அம்மாக்கும் உங்களை ரொம்ப தேடுது. உங்களை விட்டுட்டு அம்மாவாலையும் இருக்க முடியல. இன்னும் 2 நாள் தான் அம்மா நம்ம வீட்டில் இருப்பேன், சரியா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அனிதா, நீ ஒன்னும் கவலைப்படாத. அண்ணன் சின்ன பையன், அப்படிதான் ஏதாவது சொல்லி அழுத்திட்டு இருப்பான். அதான் நான் இருக்கம்ல, நான் பாத்துக்கிறேன், சரியா? இல்ல வாலு, நான் உனக்கு சின்ன பையனால? அம்மா அம்மா, நீ சின்ன பையனானே, சும்மா இருனே, அம்மா பார்த்துட்டே இருக்கேன்.
சரி சரி, இன்னும் 2 நாள் தானே அம்மா வீட்டுக்கு வந்துருவேன். சேட்டை பண்ணாம இருங்க சரியா? ஐஸ் அம்மா எப்படி இருக்கா? ஆளையே காணோம்.
ஐசம்மாக்கு ஒண்ணுமே தெரியாது, இன்னும் நீ கோவத்துல இருக்கன்னு சொல்லிட்டு அவளும் கோவத்துல தான் இருக்கா.
சரி சரி, அவகிட்ட காட்டிக்காதீங்க, இல்லனா அங்க வந்து எல்லாத்தையும் குழப்பி அம்மாவை இழுத்துட்டு வந்துருவா.
ஆ சரிம்மா.
என்ன சார் நீங்க எப்படி இருக்கீங்க?
அடிப்பாவி, புருஷனை சாருன்னு கூப்பிட்ட மொத ஆளு நீ தான். நான் நல்லா தான் இருக்கேன், நீ சீக்கிரமா வந்து சேரு.
சரிங்க, நீங்க பசங்களை கூட்டிட்டு கிளம்புங்க, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன். நான் உங்ககிட்ட போன்ல பேசுறேன். ஏங்க ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு போங்க சரியா?
ஐயா ஜோடி அம்மா, எனக்கு 2 ஐஸ்கிரீம், அண்ணனுக்கு 2 ஐஸ்கிரீம், சரியா?
சரிடா.
சரி அனிதா, அப்ப நாங்க வர்றோம், நீ ஜாக்கிரதையே இரு, சரியா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க, நீங்க போயிட்டு வாங்க.
பாய்மா. அம்மா
பாய் செல்லம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முந்தா நாள் எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டாங்க, அதனால ஈவினிங் வீடியோ போட முடியல. நேற்று என்னால் கமெண்ட் பண்ண முடியல, எனக்கு அதிகமான ஃபீவர். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் அனிதா உங்கள் எல்லார் மேலேயும் கோபமாக இருக்கா. நிறைய பேர் நேற்று கமெண்டே பண்ணலைல. ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அக்கா. ஹாய் கவிதா குமார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அரிசோக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அருண் அஸ்வின், எப்படி இருக்கீங்க செல்லம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Hi Joe அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளா உங்க கமெண்ட் வரவே இல்லை, பிஸியா இருந்தீங்களா? I love you அம்மா. ஹாய் ஜோ அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க? I love you அம்மா.
ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எபிசோட் வெரி இன்ட்ரெஸ்டிங்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. நேற்று என்னால் முடியலக்கா, அதான் கமெண்ட் பண்ணலை. I love you so much அக்கா. ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நைஸ் ஸ்டோரி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் லட்சுமி அக்கா, ஐஸு, அனிதாக்கா, அண்ணா, குட்டீஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அக்கா உடம்பு சரியாயிட்டா? உங்கள் பாட்டிக்கிட்ட அருஞ்செல்லாம் அஸ்வின் செல்லாம் சூப்பராக பேசுறீங்க. I love you so மச்னு comment பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பு இப்போ பரவாயில்லக்கா, ஆனால் கஃப் மட்டும் உடலை, சளி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கொஞ்சம் பரவாயில்ல. நேற்று தான் செம்ம ஃபீவர், இப்போ நல்லா இருக்குக்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? I love you so much அக்கா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so much அம்மா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you அம்மா.
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. ஹாய் ஐஸ்வர்யா அக்கா, அரவிந்த் மாமா, அனிதா அக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஐஸ்வர்யா அக்கா, அருண் செல்லம், எல்லாரும் சூப்பராக பேசுறீங்க. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much both of you. Uma Uma. Anitha அக்கா, ஐஸ்வர்யா அக்கா, அரவிந்த் மாமா, I love you so much both of you. Uma Uma. Hi Aishwarya அம்மா, அனிதா அம்மா, அப்பா, அருண் தம்பி, அஸ்வின் தம்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I love you so much my family. Uma Uma அப்படின்னு சொல்லி சூர்யா கமெண்ட் பண்ணியிருக்கான். சூர்யா எப்படிமா இருக்க? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா.
Hi சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. இப்போ உடம்பு பரவாயில்லக்கா. I love you so much அக்கா. பிரகாஷ் அண்ணா எப்படி இருக்காங்க? ஹாய் சூர்யா, எப்படிமா இருக்க? I love you so மச்மா. Hi சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much அக்கா. ஹாய் சூர்யா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரகாஷ் அப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? அண்ணா சூர்யா அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much Anna. Hi Prakash அப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சங்கீதாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? I love you so much அம்மா. ஹாய் சூர்யா அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you அம்மா.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? Hi Aishwarya, hi Anitha, hi அத்தான், அஸ்வின், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னாச்சு வீடியோ டைம் கம்மியா இருக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையா? ரொம்ப பிஸியா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? பார்த்து பத்திரமா இருங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப அருமை. அஸ்வின் தங்கம், அருண் தங்கம், ஐஸ்வர்யா தங்கம், எல்லாரும் செம்மையா பேசுனீங்க. லட்சுமி அக்கா எல்லாரும் செம்ம சூப்பர், வீடியோ அருமை. அத்தான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அனிதா அத்தானையும் உங்க ஆட்சிக்கு வேற வேலையே இல்லை. அஸ்வின் வீடு போனா போயிட்டு போகுது, கழுத கெட்டா குட்டிச்சவரு, வேற என்ன செய்ய, ஆச்சி அதை தான் செய்யும். அருணும் அஸ்வினும் செம்மையா பேசுனீங்க, செம்ம சூப்பர். தங்க குட்டிகளா, பட்டு குட்டிகளா, செல்ல குட்டிகளா, அம்முனு குட்டிகளா, உங்களை எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்றேன். சீக்கிரமா வாங்க. I love you அத்தான், I love you Aishwarya, I love you Anitha, I love you Arun, I love you Ashwin, I love you. எல்லாருக்கும் நன்றி அப்படின்னு மசாலா கமெண்ட் பண்ணியிருக்கேன். எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்கள் நல்லா இருக்கோம்மா. என்ன செய்ய, ஐஸுக்கு ஃபீவர் ஆயிட்டு இப்போ பரவாயில்ல. I love you so மச்மா.
Hi மஸ்லாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோங்க்கா. நேற்று என்னால் கமெண்ட் பண்ணவே முடியல, ஸ்டோரி எடுக்கவே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. சாரிக்கா. I love you so much அக்கா. நானும் உங்கள் எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்ணேன். I love you அக்கா. ஹாய் மசாலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போவே மூச்சு வாங்க தான் செய்யுது, ரொம்ப முடியல நேற்று. I love you so much அக்கா. ஸ்டோரி எடுக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, அதான் கமெண்ட் பண்ண முடியல. சாரி அக்கா. நானும் உங்கள் எல்லாரையும் மிஸ் பண்ணேன். I love you so much அக்கா.
ஹாய் மாஷலம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருணும் அஸ்வினும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம். I love you so much அம்மா. ஹாய் மாஸ்லம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் உங்களை ரொம்ப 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 மிஸ் பண்ணோம். I love you அம்மா. அம்முலு குட்டி எப்படி இருக்கீங்க? பட்டு குட்டி அம்மா எப்படி இருக்கீங்க? I love you அம்மா. மயிலு குட்டி அம்மா எப்படி இருக்கீங்க? I love you.
Hi ராதிகாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் குட்டி, அருண் குட்டி வேற லெவல் காமெடி சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. I love you so much அக்கா. ஹாய் ராதிகாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much அக்கா. Hi cook with Meena, very nice அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா.
எங்க வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுனா உங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோல அருணும் அஸ்வினும் உங்களை சந்திக்கிறோம். பாய். உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோல அருணும் அஸ்வினும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.